Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தென் மாநில எம்பிகளின் கூட்டு நடவடிக்கை குழு தயார். அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிரடியாக முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இது பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மக்களவை தொகுதி மறுவரையால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாக விவாதிப்பதற்காக தமிழக முதல்வர் mk Stalin தலைமையில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்கான நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகரித்துள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட இருக்கின்றனர். இது மக்கள் தொகை உயர்வை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள தமிழகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 39 தொகுதிகள் 31ஆக குறைய வாய்ப்பிருப்பதாக முதலமைச்சர் mk Stalin தெரிவித்திருந்தார். மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவை தொகுதி மறுவரை செய்தால் தங்கள் மாநிலத்தின் தொகுதிகளின் எண்ணிக்கை குறைந்து மாநிலத்தின் பிரதிநிதித்துவம் குறையும் என்று tamil nadu உள்ளிட்ட சில மாநிலங்கள் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி முதல்வர் mk Stalin தலைமையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் முடிவில் தமிழக முதல்வர் mk Stalin செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மக்களவை தொகுதி வரையறையால் தமிழகத்தில் உள்ள 39 எம்பிகளின் எண்ணிக்கை 31ஆக குறைந்துவிடும். தமிழகத்தின் குரல் நாடாளுமன்றத்தில் நசுக்கப்படும். இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்க அனைத்து கட்சி கூட்டத்தை மார்ச் 5ஆம் தேதி நடத்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட 40க்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அரசியலை மறந்து அனைவரும் பங்கேற்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட 45க்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக, விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, ஆம் ஆத்மி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட 45க்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு இடம் பெற்றிருந்தனர். இந்த கட்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் சார்பில் அமைச்சர்கள் அழைப்புகள் வழங்கினர். இதற்கிடையில் கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி கோவை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொகுதி மறுவரையால் தமிழகத்தில் மக்களவை தொகுதிகள் குறையும் என்ற கருத்தை முழுமையாக மறுத்ததுடன் தொகுதிகள் குறையாது என்றும் தெரிவித்தார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இதனை ஏற்கவில்லை. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையோ இந்த அனைத்து கட்சி கூட்டம் தேவையில்லாத ஒன்று என்றும் அதில் பங்கேற்க போவதில்லை என்றும் அறிவித்தார். அவரை தொடர்ந்து தமாக தலைவர் GK வாசனும் பங்கேற்கவில்லை என்று அறிவித்தார். நாம் தமிழர் கட்சியும் இந்த கூட்டத்தை புறக்கணித்துள்ளது.
அதே சமயம் அதிமுக சார்பில் இருவர் பங்கேற்க உள்ளதாகவும் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் கடலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் கட்சிகளின் தலைவர்கள் கௌரவம் பார்க்காமல் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என மீண்டும் அழைப்பு விடுத்தார். இதைத் தொடர்ந்து விஜயின் தவெக கட்சியில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பார் என்று நேற்று அறிவிக்கப்பட்டது. மாநிமா சார்பில் கமல்ஹாசன் பங்கேற்றுள்ளார். இன்று காலை 10 மணிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் 10வது தளத்தில் அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. அதில் 57 அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு இருக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல் கட்சிகள் ஆணித்தரமாக எதிர்க்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்கான நடவடிக்கை விரைவில் மேற்கொள்ளப்படும் எனவும் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் கட்சிகளின் தலைவர்கள் தங்களின் கருத்தினை முன்வைத்துள்ளனர். முதலமைச்சர் மற்ற மாநிலங்களுக்கு நேரில் சென்று ஒருங்கிணைக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்தார். தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழுவை விசிக வரவேற்கிறது என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் செயல்பாடுகள் மர்மமாக உள்ளன என சிபிஐ மாநில பொதுச் செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார். தொகுதி மறுவரையில் தலித் சிறுபான்மையினர் வாக்குகளை சிதறடிக்கும் நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது என திருமாவளவன் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் விகிதச்சாரம் 7.2% என்ற எண்ணிக்கையில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது என கொங்கு ஈஸ்வரன் தெரிவித்தார். புரோராட்டா என்ற வரையறையில் குழப்பம் இருக்கிறது. நம் மாநில எம்பி எண்ணிக்கை குறையவில்லை என்பது பிரச்சனை இல்லை. ஆனால் வட மாநிலங்களில் அதிகரிக்கப்பட்டால் அது பிரச்சனை என மாமக ஜவஹிருல்லா தெரிவித்தார். மேலும் அனைத்து கட்சி கூட்டத்தில் 63 கட்சிகள் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் 58 கட்சிகள் மட்டுமே பங்கேற்றது. பாஜக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.